அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், துர்தேவதையின் பாதிப்பிலிருந்து நம்மை பாதுகாக்கக்கூடிய அகண்ட பாதாள மூலிகை மை மற்றும் தாயத்து பயன்கள் பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். இந்த மூலிகையை பயன்படுத்தி தயார் செய்யக்கூடிய மை மற்றும் தாயத்து எப்பொழுதும் உங்களை துர்தேவதையின் பாதிப்பிலிருந்து பாதுகாக்கக்கூடியது. நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். நன்றாக இருக்கக்கூடிய ஒரு சில ஆண் பெண்களுக்கு திடீரென என்ன நடந்தது என்பதே தெரியாமல் உடல்நிலையில் பாதிப்புகள் ஏற்படும், மனநிலையில் மாற்றங்கள் வரும். தங்கள் மனதுக்கு பிடித்தவர்கள் சொல்வதை கூட அவர்கள் செவி கொடுத்து கேட்க மாட்டார்கள். இது போன்ற பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கும் தான் என்ன செய்கிறோம் என்பதையே தெரியாமல் தன்னுடைய சுய கட்டுப்பாட்டிலேயே இல்லாமல் தான் இதுவரை செய்யாத பலவிதமான கெட்ட வேலைகளை பலரும் பார்க்கும்படி செய்து அவப்பெயர் வாங்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் அவர்களையும் இந்த அகண்ட பாதாள மூலிகையை பயன்படுத்தி நாம் பாதுகாக்க முடியும். எதிரிகள் ஒரு நபரை பாதிக்க வேண்டுமென்று நினைத்து மாந்திரீகரின் உதவியினால் அந்த நபரினுடைய உடல்நிலை மனநிலையை பாதிக்கச் செய்ய துர்தேவதைகளை பயன்படுத்துவார்கள். அதுபோன்று வரக்கூடிய துர்தேவதைகளை முறைப்படி காப்பு கட்டி மூலிகை சாப நிவர்த்தி மந்திரங்கள் கூறி எடுத்து பயன்படுத்தக்கூடிய அகண்ட பாதாள மூலிகையை பயன்படுத்தி தயார் செய்யப்பட்ட மையை நெற்றியில் அணிவதாலும் தாயத்தினை இடுப்பு அல்லது கழுத்தில் அணிவதாலும் எப்பேற்பட்ட துர்தேவதையின் பாதிப்புகளாக இருந்தாலும், இந்த பாதிப்பு எத்தனை வருடங்களாக இருந்தாலும் வெகு சீக்கிரமாக பாதிக்கப்பட்ட நபருக்கு அதிலிருந்து விடிவு கிடைப்பதை நாம் பார்க்க முடியும். இந்த அகண்ட பாதாள மூலிகையானது செம்மண் கலந்த மலைப்பாங்கான நிலங்களில் கிடைக்கும். பொதுவாக கிராம பகுதியில் இருக்கக்கூடிய வயதில் பெரியவர்கள் கண்டிப்பாக இந்த மூலிகையை பற்றி அறிந்திருப்பார்கள். இது ரகசிய மூலிகை என்பதனால் ஒரு சிலர் இதை பெயரை மாற்றி மறைத்தும் வைத்திருப்பார்கள். உங்களுக்கு தெரிந்திருந்தால் இந்த மூலிகையை முறைப்படி எடுத்து நிழலில் மட்டுமே உலர்த்தி இந்த மூலிகையின் தலை, தண்டு, வேர் என அனைத்தையும் பயன்படுத்தி இதனுடன் சிறிதளவு பச்சை கற்பூரம், எரித்து கருக்கிய கிராம்பு 5, கோரோசனை, புனுகு இவற்றுடன் உங்களுடைய குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வ ஆலயத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட விபூதியில் சிறிதளவு சேர்த்து நன்றாக மை போல் அரைத்து ஆஞ்சநேயர் மந்திரத்தை முறைப்படி ஒரு நாளைக்கு 1008 முறை என 9 நாட்களுக்கு சொல்லி அந்த மையினை நீங்கள் நெற்றியில் வைத்தால் எப்பேற்பட்ட துர்தேவதையின் பாதிப்புகளாக இருந்தாலும் பாதிக்கப்பட்ட நபர் அல்லது உங்களுக்கு பாதிப்பு இருந்தால் அந்த பாதிப்பு வெகு சீக்கிரமாக நீங்கிவிடும். இதே மூலிகையின் வேரினை மட்டும் நகம் அல்லது இரும்பு படாமல் எடுத்து சுத்தம் செய்து பன்னீர் கலந்த சந்தனம் பூசி குங்குமம் வைத்து சுத்தமான வெள்ளி தாயத்தில் அடைத்து ஆஞ்சநேயர் மந்திரத்தை மேற்சொன்னவாறு 9 நாட்களுக்கு ஒரு நாளைக்கு 1008 முறை என்ற அளவில் சொல்லி இந்த தாயத்தினை வீட்டில் இருக்கக்கூடிய வயதில் பெரியவர்களிடம் கொடுத்து கிழக்கு பக்கமாக நின்று கொண்டு உங்களுடைய இடுப்பு அல்லது கழுத்தில் நீங்கள் கட்டிக்கொள்ளும் பொழுது இதுவரை உங்களுக்கு இருந்த துர்தேவதையின் பாதிப்பு எதுவாக இருந்தாலும் வெகு சீக்கிரமாக நீங்கிவிடும்.